எல்லோருக்கும் வணக்கம். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். காலையில் எழுந்ததும் நிலைவாசல் படியிலும் கேஸ் அடுப்பை சுற்றியும் செல்வ கணபதியை நினைத்து இந்த பொடியை தூவுங்கள். பயங்கர செல்வ செழிப்பு குடும்பத்துக்கு உண்டாகி மேன்மை அடையும், கடன் முற்றிலுமாக அடையும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். எப்போவுமே நம்ம காலையில் எழுந்த உடனே நிறைய பேருக்கு இந்த டவுட் இருக்குது. என்னென்னா, இப்போ குடும்பத்தில் இருக்கிறவங்க தாம்பத்தியம் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க. படு பாய் படுக்கன்னு சொல்லுவோம், அது அது வந்து குடும்ப தாம்பத்தியம்னு சொல்லுவோம். அந்த மாதிரி இருந்தால் காலையில் எழுந்து குளிக்காமல் கேஸ் அடுப்பை தொடலாமா? இது வந்து நிறைய பேர் ஒருத்தர் ஒன்று சொல்லுவாங்க, இன்னொருத்தர் ஒன்று சொல்லுவாங்க. ஒரு ஒரு குடும்பத்து வழக்கப்படி ஒரு ஒரு குடும்பத்தில் ரூம்லேருந்து வெளில வரும்போதே குளிச்சுட்டு தான் வெளியில் வரணுன்றது ஒரு ஐதீகம் இருக்கும். அந்த வீட்டோடைய வழிமுறை அப்படி இருக்கும். ஒரு சில குடும்பத்தில் இப்போ தனியாலாம் குடும்பம் பண்ணுறாங்க எப்படின்னா, அது வீட்டில் அந்த மருமகள் எழுந்து குளித்து விட்டு வெளியே வரணுன்னும் போது அந்த வீட்டில் இருக்கிற மாமியார் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எழுந்து அவங்க முதல்ல பாலை காய்ச்சறதோ அடுப்பை பற்ற வைக்கிறதோ அதெல்லாம் அவங்க பார்த்துப்பாங்க இல்லைங்களா? அப்போ அவங்க மருமகளுக்கு கொஞ்சம் டைம் கிடைக்கும், அவங்க குளிச்சுட்டு வந்து கொஞ்சம் வேலையை கூட சேர்ந்து ஷேர் பண்ணிக்கலாம். இப்போ தனியாக இருக்கிறாங்க, கணவன் மனைவி குழந்தைகள்னு தனியாக இருக்கிறாங்க. இவங்க இருக்கும் பொழுது நம்ம இந்த தாம்பத்தியம் இருக்கும் பொழுது இல்லை மாதவிடாய் சமயம், இந்த மாதிரி சமயத்தில் முடிஞ்ச அளவுக்கு என்னால் எனக்கு ஒன்று நான் என் பிள்ளைங்களுக்கு சொல்லணும், இதை நான் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் இந்த மாதிரி டயத்தில் மட்டுமாவது குளித்து விட்டு காலையில் எழுந்து குளித்தா மட்டும் போதும், தலையில் தண்ணி ஊற்றணுன்ற அவசியம் கிடையாது. மாதவிடாய் சமயத்தில் மூன்று நாளுமே தலையில் தண்ணி ஊற்றலாம். ஆனால் ஒத்துக்காதுமா, எனக்கு இப்போ சைனஸ் இருக்குது, அந்த பிரச்சனை இருக்குது, இந்த பிரச்சனை இருக்குதுன்றவங்க மூணா நாளாவது எண்ணெய் தேய்ச்சி தலை குளிச்சுட்டு நீங்கள் அடுப்பை தொடுறது ரொம்ப நல்லது தான். அப்போ நம்ம வீட்டுக்கு கடன் பிரச்சனை இருக்காது, குடும்பத்தில் பிரச்சனை இருக்காது, ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும், பணம் மேல்க்கும், மன பணத்துக்கு பஞ்சம் இல்லாமல் இருக்கும். சில நேரம் நம்மளால் அந்த மாதிரி செய்ய முடியறதில்ல. ஏன்னா காலையில் நம்ம ஆறு மணிக்கு எழுந்திருக்கிறோம், இல்லை ஒரு முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஆஃப் அன் ஹவர் முன்னாடி எழுந்தால் ரொம்ப நல்லது, அன்னைக்கான நேரமும் நமக்கு கூடும். ஆனால் முடியலம்மா, நான் நைட்டு படுக்கிறதே ராத்திரி பன்னெண்டாயிடுது, காலையிலேருந்து அவருக்கு சாப்பாடு கட்டணும், குழந்தைங்களை கிளப்பணும், குழந்தைங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும், ஊட்டணும், டிஃபன், இதெல்லாமே எத்தனை மணிக்குள்ளே? ஏழரை மணிக்குள்ளே செஞ்சு முடிச்சிட வேண்டியதாக இருக்குது. நானும் ஆஃபீஸ்க்கு ஓட வேண்டியதாக இருக்குது. அப்போ இதெல்லாம் முடிச்சுட்டு போய் தான் என்னால் குளிக்க முடியுது. அப்போ நான் என்னம்மா செய்யட்டும்? முடியாத பட்சத்துக்கு, உடம்பு முடியல, இந்த மாதிரி முடியாத பட்சத்துக்கு பாத்ரூம் உள்ளே போயிட்டு நல்லா ப்ரெஷ் பண்ணிவிடுங்க முகத்தை, மொ சாரி வா பல்லை நல்லா துலக்கிட்டு முகத்தை நல்லா கை கால் கை க அலம்பிட்டு மஞ்சள் தண்ணீர் வச்சுக்கின்னு ம தே தலையில் மஞ்சள் நீர் தெளிச்சுக்கோங்க, தழும்ப கூட தெளிச்சுக்கோங்க. அது நம்மளுக்கு சுத்தப்படுத்தியதற்கான ஒரு ஐதீகம் ஆகும். ஏன்னா நம்ம ஒரு சில நேரம் வீடு துடைக்க முடியலைன்னா, வீடு கூட்ட முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க மஞ்சள் நீரை உள் நம்ம வாசல்லேருந்து உள்ள வரைக்கும் தெளிச்சுட்டு வர்றது ரொம்ப நல்லது. ஐதீகமாக அதை செய்யறது நல்லது. ஏன்னா முடியாத பட்சத்துக்கு தான் நான் சொல்ல வரேன். எது ஒன்றுமே முடிஞ்சு டைமும் இருக்குது, எனக்கு நிறைய நேரமும் இருக்குது, சோம்பேறித்தனத்தால் குளிக்காமல் இருக்கிறவங்களுக்கு நான் சொல்லலை. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு குளிச்சுட்டு வந்து செய்யுங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீட்டில் இருக்கிற கடன் பிரச்சனையெல்லாம் காணாமல் போகும், பண பிரச்சனை காணாமல் போகும், பணத்துக்கான பஞ்சம் இருக்காது, வறுமையே இருக்காது. வாழ்க்கையில் நம்ம பிள்ளைங்களோட வாழ்வு கூட நல்லாவே இருக்கும். நம்ம அந்த தாயின்றது எப்பவுமே இந்த தொப்புள் கொடி உறவுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? நம்ம தாய் என்பவள் சுத்தபத்தமாக எந்த ஒரு கெட்ட அழுக்கும் மனசில் இல்லாமல் யார் மேலேயும் தீங்கு நினைக்காம இருந்தால் நம்ம பிள்ளைங்க ரொம்பவே நல்லா இருப்பாங்கன்றது ஒரு ஐதீகம். அதனால் அதை என் பிள்ளைங்களுக்கு சொல்லணும்னு நினச்சேன். சரி, இந்த மாதிரி நம்ம பண்ணிடுறோம். இது முடியாத காலையில் எழுந்து தண்ணி தெளித்து கோலம் போடுறோமா, அப்போ நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் பொடி கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து பூஜைக்கு பயன்படுத்துகிற மஞ்சள் வேண்டாம், தனியாக ஒரு மஞ்சள் பொடி இப்போ சமையலுக்குன்னு நீங்கள் வச்சுருக்கிற டப்பாவில் கொண்டு கூட எடுக்கலாம், தப்பு கிடையாது. அந்த மஞ்சள் தூளை கொஞ்சம் எடுத்துக்கிட்டு போயிட்டு அந்த தா வாசலில் தண்ணி தெளிக்கிறீங்க இல்லைங்களா, அந்த தண்ணியில் கொஞ்சம் மஞ்சள் தூளை கலந்துக்கோங்க. நம்ம மஞ்சள் தண்ணீரில் எப்பவுமே நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, தங்கத்தை வந்து வாங்கிட்டு வந்த உடனே போடாமல் அந்த வந்து ஒரு அந்த மஞ்சள் தண்ணியில் கொஞ்சம் நேரம் போட்டு வச்சிருந்து அதுக்கப்புறம் எடுத்து கூட நீங்கள் சாமிக்கிட்ட வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் பயன்படுத்துங்கன்னுவாங்க. அதே மாதிரி பணம் கூட நம்ம எடுத்துகிட்டு போவோம். சில நேரம் இறப்பு நடந்த வீட்டுக்கு போகும்பொழுது காசு எல்லாமே நம்ம பேக்கிலே இருக்கும், ப அந்த போயிட்டு வர. இப்போல்லாம் எல்லாரும் இந்த ஐஸ் ஃப்ரீசரில் வச்சிடுறாங்க, ஒன்றும் பயம் கிடையாது. இருந்தாலும் அந்த மாதிரி நேரத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் நீரை தான் ஃபஸ்ட்டு தெளிப்பாங்க அந்த பணத்து மேலே, பேகு மேலெலாம். ஏன்னா பேக்கெல்லாம் அலச முடியாது அப்படின்ற காரணத்துக்காக. இப்போ நம்ம மஞ்சள் தண்ணீரை வாசலில் தெளிக்கும் பொழுது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யம் நம்ம வீட்டுக்கு பெருகிறத கண்கூடாக பார்க்கலாம். தண்ணின்னு நம்ம தெளிக்கிறோம், அதுக்கு முன்னாடி நம்ம சாணம் கலந்து தெளிச்சிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அதெல்லாம் போய் சாணம் கிடைக்கிறது இல்லைன்றதுனால மஞ்சளை கலந்த தண்ணீரை வாசலில் தெளிங்க. மஞ்சள் பொடியை கொஞ்சம் வாசல் படியில் தூவுங்க. இது முக்கியமான விஷயம். எந்த வேலை எப்படி இருந்தாலும் நிலைவாசல் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு, இல்லை ஒரு சிலருக்கு கோலம் போட தெரியாது, அப்போ கோலம் போட தெரியலனாலும் நீங்கள் மஞ்சளை கலந்த தண்ணீரை தெளித்து விட்டுட்டு பெருக்கி விட்டுட்டு மஞ்சள் தூளை நிலைவாசலை தூவிட்டு, ஏன்னா மஞ்சள் தூளுன்றது எல்லா மதத்தினரும் பயன்படுத்துவோம் சமையலுக்கு. அந்த மஞ்சள் தூளை நீங்கள் இதை செய்யும் பொழுது கண்டிப்பாக நான் சொல்கிறேங்க, செல்வ கணபதி அப்படின்றவர் செல்வத்துக்கு அதிபதி. இப்போ முழு முதற் கடவுள் எது ஒன்றுமே நீங்கள் விநாயகரை நினச்சி எந்த ஒரு வழிபாடுமே எந்த ஒரு விசேஷமும் எந்த ஒரு வி விழாவும் நீங்கள் ஆரம்பித்தாலும் வெற்றிகரமாக நம்மளுக்கு முடிச்சு கொடுப்பார். அந்த மாதிரி செல்வ கணபதி ஆகட்டும், விஜய கணபதி ஆகட்டும், கற்பக விநாயகர், எந்த விநாயகர் வேணாலும் நீங்கள் நினச்சிக்கோங்க. செல்வ கணபதி நான் தலைப்பில் போட்டிருக்கேன். செல்வ கணபதின்னு நினச்சி நீங்கள் இந்த மஞ்சள் தூளை நிலைவாசப்படியில் தூவுங்க. அடுத்தது வந்து அந்த மஞ்சள் தூளை எடுத்துகிட்டு வந்து அது கூட கொஞ்சோண்டு தூள் உப்பு கை லைட்டாக கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. தூள் உப்பு வேண்டாம், கல்லுப்பே கொஞ்சம் கலந்து கூட நம்மளுடைய கேஸ் அடுப்பு இருக்கு இல்லைங்களா, அந்த கேஸ் அடுப்பு ஓரம் சின்னதாக ஒரு கோலம் மாதிரி போட முடிஞ்சால் கூட போடுங்க. ஏன்னாம்மா அந்த கல்லுப்பு வந்து இறைக்கிற மாதிரி ஆகிடுமே, நம்ம அடுப்பை சுற்றி போட சொல்கிறீங்களேன்னா அந்த மாதிரி அர்த்தமாகாது. ஒரு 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 பொட்டு மாதிரி கூட ஒரு சின்னதாக ஒரு கல்லுப்பு கலந்து அந்த மஞ்சள் தூளை வந்து நாலு பக்கமும் ஒரு குங் மஞ்சள் மாதிரி. ஏன்னா இதெல்லாம் வந்து ஒரு ஒரு பணக்காரங்க பின்பற்றுகிற ரகசியங்கள். இந்த ரகசியங்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்மளும் வாழ்வில் முன்னேற்றம் அடையணும். நம்ம பிள்ளைங்களுக்கும் அந்த என் எல்லாமே நம்ம பிள்ளைங்களுக்கும் சொல்லி கொடுங்க. அந்த மஞ்சத்தூளில் கொஞ்சம் கல்லுப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சோண்டு ஒரு ஒரு கல்லுப்பு இருந்தால் கூட பெரிய விசேஷம். ரொம்ப போட்டு இறைக்க சொல்லலை. மஞ்சத்தூள் கொஞ்சம் எடுத்து அதில் ஒரு கல்லுப்பை போட்டு அது கூட கொஞ்சம் ஜவ்வாது பவுடர் இருந்தாலும் போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா தேவையில்லை. இது ரெண்டுத்தை கூட நீங்கள் மூளைக்கு மூளை கேஸ் அடுப்பு நாலு மூளைக்கும் வச்சுட்டு நடுவில் ஒரு ஒரு பொட்டு மாதிரி வச்சுருங்க. மஞ்சள் குங்குமம் கூட வேண்டாம், ஏன்னா அதுக்கு பதில் தான் நம்ம மகாலட்சுமியான ஒரு கல்லுப்பை நம்ம சேர்த்துருக்குறோம். அதை வச்சுட்டு நீங்கள் அடுப்பு பற்ற வச்சு பாலை காய்ச்சுங்க. மங்களகரம் பெருகிறத கண்கூடாக நீங்கள் பார்ப்பீங்க. அம்மா இதை நான் எப்பம்மா இந்த மஞ்சள் நீங்கள் இந்த மாதிரி ஒரு நான் இப்போ பொட்டுனா எப்படி வைக்க சொன்னால் புள்ளி நம்ம எப்படி கோலம் வைப்போம், புள்ளி எப்படி வைப்போம், அந்த மாதிரி வைக்க சொல்கிறேன். அந்த மஞ்சளை அந்த மஞ்சளை நாலு மூளைக்கும் வச்சுட்டு அடுப்பில் நடுவில் ஒரு இடத்துல மஞ்சளும் ஒரு ஒரு கல்லுப்பும் சேர்த்து வச்சுட்டு நீங்கள் அடுப்பு பற்ற வச்சு சமையல் செய்யுங்க, பாலை காய்ச்சுங்க. நான் சொல்கிற மாதிரி முடிஞ்ச அளவுக்கு குளிச்சுட்டு வந்து செய்யுங்க. முடியாதவங்க இந்த மாதிரியாவது சுத்தப்படுத்திக்கிட்டு நம்மளை சுத்தப்படுத்திக்கிட்டு வந்து செய்யுங்க. ஒரு சிலருக்கு அது ஏற்றுக்காத மாதிரி தான் இருக்கும். நான் சொல்கிற விஷயம் நல்லா சு குளிச்சுட்டு சுத்தபத்தமாக செய்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நான் சொல்கிறது என்னம்மா குளிக்காமல் வந்து இந்த மாதிரி செய்ய சொல்கிறீங்களா முக்கிய நான் தான் அதுக்கு முன்னாடி உங்களுக்கு இது எல்லாமே சொல்கிறேனே. கை காலை அலம்பிக்கோங்க, முகம் அலம்பிக்கோங்க, வா ப்ரெஷ் முத கொண்டு பண்ணிவிட்டு நீங்கள் செய்யுங்க. உண்மையாக நல்லது நடக்கும். ஏன்னா முடியாத பட்சத்துக்கு தான் நம்ம செய்கிறோம் இல்லைங்களா. அந்த மாதிரி பண்ணிவிட்டு பாலை காய்ச்சுங்க. முடிஞ்சால் தினந்தோறும் ஒரு கால் டம்ளர் பாலாவது அந்த சுவாமிக்கு ஒரு ஒரே ஒரு ஏலக்காய் தட்டி போட்டு நெய்வேத்தியமாக வைங்க. நல்லதே நடக்கும். பணத்துக்காக தான் இந்த விசேஷம், நம்ம இந்த பூஜை, இந்த தூவுறது, இந்த பரிகாரமே பணத்துக்காக தான். பணம் பற்றாக்குறையினால தான், கடன் பிரச்சனையினால தான். இதெல்லாம் நீங்கள் த டெய்லி செஞ்சுக்கிட்டு வந்தால் கூட, ஒரு நாள் செய்யணும்னு கூட கிடையாது, தினந்தோறும் செஞ்சுக்கிட்டு வந்தால் கூட நம்ம வீட்டில் செல்வகரம் இருக்கும். செல்வ கணபதி நினைத்து இதை செய்யும் பொழுது வெற்றி நிச்சயமாக கிடைக்கும், நல்லதே நடக்கும். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.